அன்பு வணக்கங்கள் இன்றைய கன்னிராசி அன்பர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது மேஷ ராசியில குரு பகவான் புதனோட சேர்க்கை பெற்றும் கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசில சனி பகவான் செவ்வாயோட சேர்க்கை பெற்றும் மீனராசில சூரியன் ராகு சுக்கரன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காங்க வரும் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு புதன் பகவான் மீனராசில வக்கரமடைந்து சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு சூரியன் மீனவீட்ல இருந்து பயிற்சியாகி மேஷ வீட்ல சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு செவ்வாய் கும்பராசியிலிருந்து பயிற்சியாகி மீனராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு சுக்கரன் மீனராசியிலிருந்து பயிற்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரத்தின்படி இந்த ஏப்ரல் மாதத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கண்ணிராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்க ராசி அதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான புதன் பகவான் ஸ்தானத்துல குரு சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் உங்க ராசி அதிபதி எட்டுல மறைஞ்சிருக்கிறதுனாலையும் அதே மாதிரி உங்க ராசியிலேயே கேதுவும் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சில நேரங்கள்ல உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வரலாம் எடுக்கிற முயற்சியில சில தடங்கல்கள் உண்டாகலாம் மனக்குழப்பம் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும் கலத்திரஸ்தானத்துல அமர்ந்து சூரியனும் தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க ராசியையே பார்க்கும் காரணத்தினால கொஞ்சம் உடல் உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள் இருக்கும் அலைச்சல் துரிச்சல் கொஞ்சம் அதிகரிச்சே இருக்கும் எரிச்சலான ஒரு உணர்வு கொடுக்கும் ஆனாலுமே வரும் பத்தாம் தேதி அன்னைக்கு ஏப்ரல் பத்தாம் தேதி அன்னைக்கு உங்க ராசி அதிபதி புதன் அஷ்டமஸ்தானத்துல இருந்து கலத்திரஸ்தானத்துக்கு பயிற்சியாக போறார் நீச்சமா இருந்தாலுமே பெற்று நீச்ச பங்க ராஜயோகத்தோட செயல்படும் அமைப்பு அதே மாதிரி அங்க இருந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க ராசி அதிபதி புதன் உங்க ராசியையே பார்க்கிறார் அது கூடுதல் விசேஷம் அப்போ இதனால் வரைக்கும் எந்தெந்த விஷயங்களை நீங்க வழி வேதனைகளை அனுபவிச்சுட்டு இருந்தீங்களோ எந்தெந்த விஷயங்கள்ல முடிவெடுக்க முடியாம தடுமாற்றம் இருந்ததோ எந்தெந்த விஷயங்கள்ல தடங்கல்கள் இருந்ததோ அது அனைத்தும் நீங்கும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு பிறகு மனக்குழப்பம் உங்களுக்கு நீங்கும் ஒரு டிசிஷன் மேக்கிங் விஷயம் இந்த காலகட்டத்தில் வரும் பத்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு சிறப்பா இருக்கும் ஒரு தெளிவான முடிவு பிறக்க கூடிய அமைப்பு கொடுக்கும் ஆனாலுமே உங்க ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால என்ன முடிவா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு எடுக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது தனாதிபதியான சுக்கர பகவான் இந்த மாதத்துல கலத்திரஸ்தானத்துல உச்சபலத்தோட சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் தனஸ்தானாதிபதி உச்சபலத்தோட இருக்கும் காரணத்தினாலையும் தன காரகன குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையா உங்க தனஸ்தானத்தையே பார்க்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு வருமானம் பிரமாதமா இருக்கும் பொருளாதாரத்துல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும் குடும்பத்துக்கு தேவையான வருமானம் இந்த கிடைக்கும் குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்யறது குடும்பத்துக்காக புதிய பொருட்களை வாங்கி சேர்க்கிறது இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கும் இந்த மாதத்துல பெண்களுக்கு அலைச்சல் சற்று அதிகரிக்கும் ஆனாலுமே எதையும் சமாளிக்க கூடிய ஆற்றலையும் கொடுக்கும் முயற்சி ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் இதனால அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகரிக்கும் பயணங்கள் நிறைய மேற்கொள்ளும் அமைப்புகளை கொடுக்கும் மனசுல குழப்பம் சற்று அதிகரிக்கலாம் இன்னொன்னு பத்திரப்பதிவு கையெழுத்து இது மாதிரியான விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறது மத்தவங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது ஒருவேளை மீறி யாருக்காவது நீங்க ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு சில தொந்தரவுகளும் மனசுல வச்சுக்கோங்க சுகஸ்தானாதிபதி குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருந்தாலுமே தன்னுடைய பாக்கிய பார்வையா சுகஸ்தானத்தையே விசேஷம் அப்போ நீண்ட காலமா ஒரு இடம் வீடு விற்க முடியாம விற்பனை செய்ய முடியாம தடங்கல்களா இருக்கு பிரச்சனையா இருக்குங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல திடீர்னு உங்க இடம் வீடு விற்பனையாக கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தாய் வர்க்கம் சார்ந்த பிரச்சனைகள் தடங்கல்கள் இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்கும் ஒரு சிலர் வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பு அது வேலை காரணமாக வியாபாரம் காரணமாவோ பிசினஸ் காரணமாவோ பணி சம்பந்தமாவோ நீங்க வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளையும் கொடுக்கும் விவசாயிகளுக்கு இந்த மாதத்துல கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலுமே மாத பிற்பகுதியில உங்க அலைச்சலுக்கு ஏற்ற லாபம் அனுகூலம் உங்களுக்கு இருக்கும் முன்னேற்றம் இருக்கும் பஞ்சமாதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார் பஞ்சமாதிபதி குழந்தை ஸ்தானாதிபதி ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தைகளுடைய நலன்கள் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமா இருக்கும் குழந்தைகளுக்கு படிப்பு சிறப்பாக இருக்கும் ஒரு சிலருக்கு குழந்தைகள் வெளிநாடு சென்று அங்கேயே தங்கி படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் குழந்தைகள் கிட்ட இருந்து பிரிஞ்சு வாழறவங்க கூட மீண்டும் குழந்தைகளோட ஒன்றிணைந்து வாழக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும் குழந்தைகள் என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தாங்களோ அந்த படிப்பை படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் அரசு உத்தியோகத்துக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கனாலும் இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சாதகமாக இருக்கு ஒரு சிலர் நீண்ட காலமா எக்ஸாம் எழுதி காத்துக்கிட்டு கூட திடீர்னு அரசு உத்தியோகம் சிலருக்கு கிடைக்கும் இந்த சனி செவ்வாய் சேர்க்கையினால கடன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கணும் ஆறாம் இடம் வலிக்கும் போது கடன் நோய் எதிர்ப்பு பகை அதிகரிக்கலாம் அதனால புதிய கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது கடன் வாங்கினாலுமே உங்க கெப்பாசிட்டிக்கு ஏத்த மாதிரி வாங்கிக்கோங்க பெரிய அளவுல உங்க தகுதிக்கு மீறிய கடன் வாங்குறீங்கன்னா சில சிக்கல்கள்ல நீங்க மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது குறிப்பா ரத்தம் சார்ந்த உபாதிகள் சுகர் பிபி இது மாதிரியான தொந்தரவுகள் இருக்கவங்க உங்க ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க எதிரிகள் வகையிலையும் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது ஒரு சிலருக்கு நண்பர்களை எதிரியா மாறத்துக்கும் வாய்ப்புகள் உண்டு சுக்கரன் உச்சமடைந்திருந்தாலுமே இங்க ராகுவும் சூரியனும் சேர்க்கை பெற்றிருக்காங்க ராகு கலத்திரஸ்தானத்துல இருக்கிறது கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகளை பிரிவினைகளை அமைப்பு விரையாதிபதியும் போய் கலத்திரஸ்தானத்துல சூரியன் உட்கார்ந்து இருக்கார் அப்போ கண்டிப்பா கணவன் மனைவி விட்டு கொடுத்து மனசுல வச்சுக்கோங்க உங்க பேச்சினாலேயே சில நேரங்கள்ல பிரிவினைகள் உண்டாகலாம் சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் உண்டாகலாம் அதனால கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும்ங்கறத மனசுல வச்சுக்கோங்க வரும் பதிமூன்றாம் தேதி சூரியன் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல குரு சேர்க்கை உச்சபலத்தோட பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கிறதுனால அரசு சார்ந்த விஷயங்கள் அனுகூலமான பலன்களை கொடுக்கும் நீண்ட காலமா அரசு சார்ந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு விஷயம் நீங்க நீங்க ட்ரை பண்றீங்க அதுல தடங்கல்கள் கூட இந்த முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா அரசு சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலம் இருக்கும் தடங்கல்கள் அகலும் ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு திடீர் வளர்ச்சி இருக்கும் மக்களோட நேரடி தொடர்பை உண்டாக்கும் சமுதாயத்துல உங்க பெயர் புகழ் மதிப்பு மரியாதை கூடும் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் பாக்யாதி

வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுக்கும் திருமண பாக்கியம் கூடி வரும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் தந்தை வழி சொத்துக்கள் திடீர்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அல்லது தந்தை மூலமா அனுகூலம் ஆதாயம் அமைப்புகளை கொடுக்கும் தொழில் எட்டாம் பாவகத்துல மறைஞ்சிருந்தாலுமே வரும் பத்தாம் தேதிக்கு பிறகு ஸ்தானத்துல ஏழாம் இடத்துல நீச்சமாய் இருந்தாலுமே அவர் நீச்சபங்க ராஜயோகத்தோடு சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் மிகப்பெரிய முன்னேற்றம் திடீர் எதிர்பாராத முன்னேற்றம் எல்லாம் தொழில் வகையில நிறைய கண்ணிராசி அன்பர்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் அதுலயும் குறிப்பா தகவல் தொடர்பு துறை சார்ந்தவர்களுக்கும் கணினி சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கும் திடீர் பிரமோஷன் திடீர் பதவி உயர்வு எதிர்பாராத முன்னேற்றம் மிகப்பெரிய வளர்ச்சி இதெல்லாம் நிச்சயமா கிடைக்கும் நீண்ட காலமா வேலை இல்லாம காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க நினைச்ச மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி சூப்பரா எதிர்பார்த்த வேலை கிடைக்கும் வரும் தேதிக்கு பிறகு லாபாதிபதி இந்த மாத தொடக்கத்துல சுகஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவானுடைய பாக்கிய பார்வையும் அவருக்கு கிடைக்குது அப்போ லாபங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கும் இன்னொன்னு அஷ்டமஸ்தானத்துல இருக்கும் குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையா பஞ்சம

அதிபதி ஆறுல மறைஞ்சிருக்கார் அப்போ காதல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களுமே கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கணும் இன்னொன்னு குழந்தை ஸ்தானமும் இந்த ஐந்தாம் இடம் அப்போ குழந்தைகளுடைய உடல்நலத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது சுகஸ்தானாதிபதி எட்டுல மறைஞ்சு உட்கார்ந்துருக்கார் குரு பகவான் அவருடைய பார்வை இங்க சுகஸ்தானத்துக்கு கிடைக்கிது இருந்தாலும் சுகஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது ப்ராப்பர்ட்டி சொத்து இதெல்லாம் வாங்கறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும் இருந்தாலும் அதுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அந்த டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்கா ஏதாவது வில்லங்கம் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது இந்த மாதம் அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவான் வழிபாடு செய்யறதும் அதே மாதிரி ராகு உங்க கலத்திரஸ்தானத்திலையும் கேது உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கேதுவுக்கு அதிதேவதையான விநாயக பெருமான அருகம்புல் சாட்டி இரட்டை தீபம் ஏற்றி சூறை தேங்காய் உடைத்து விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுனாலும் அதே மாதிரி ராகுவுக்கு அதிதேவதையான துர்க்க அம்மனுக்கு செவ்வாய் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல கால நேரத்துல குங்கும அர்ச்சனை செய்து சிவப்பு நிற மலர் சூட்டி எலுமிச்சை பழ தீபமேற்றி வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு விசேஷ பலன்கள் கிடைக்கும் தடங்கல்கள் அகலும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்